அப்ப ஜனநாயகன் படத்துக்கு சென்சார் கிடைக்காம போனதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
ஜனநாயகம் அதான் சொல்றேன்னா, நீங்க இப்ப முழுக்க முழுக்க என்னன்னு கேட்டீங்கன்னா இது வந்து இயல்பான நடைமுறை இன்ன வரைக்கும் போயிருக்கு.
இல்ல, சென்சாருக்கும் இயல்பான நடைமுறை நினைக்கிறீங்களா?
இப்போ லைன்ல வரேன் சார், நான் ஒரே நிமிஷம் அந்த இது வரேன். இன்னைக்கு எஃப்ஐஆர் போடாத மரியாதைக்குரிய தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களை சிபிஐ விசாரித்த போது இது தொடர்ச்சியாக நாளைக்கு நாட்டோட அமைச்சர் செந்தில் பாலாஜியும் விசாரிக்கலாம்.
ம் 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 ம்
புரியுதா உங்களுக்கு? அந்த எப்படி 41 பேருக்கு திடீர்னு போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்கன்னா மருத்துவத்துறையும் விசாரிக்கலாம், நீங்க இருக்கக்கூடிய காவல்துறையை விசாரிக்கலாம். அப்ப விசாரணை நடக்கும் போது அந்த விசாரணை கிடுக்குப்படி விசாரணையாக கூட்டணி அமைவதற்காக மாறத்துக்கான வாய்ப்பு இருக்கான்னு அப்ப சந்தேகத்துல நம்ம விவாதிப்போம்.
சரி. ம் சரி, ரைட்,
ஓகேவா? இந்த ஜனநாயகத்துக்கு வரோம். இப்போ ஜனநாயகத்துல என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப தமிழ்நாட்டு அரசியல் களத்துல விஜய் அவருக்கு இப்ப மக்கள் மன்றத்துல சாமானியனுக்கு என்ன தெரியுதுன்னு கேட்டா, விஜயோட படம் ஜனநாயகன், அப்போ பராசக்தி யாரோட படம்?
சொல்லுங்க. ஆ,
பராசக்தி திமுகவோட படம். நீங்க சிஓ அவரோட பேரனா இருந்தாலும் அவரோட உதயநிதியோட மகனாக இருந்தாலும் இது திமுகவா திமுகவா என்ற களத்துலதான் இந்த அரசியல் களம் இருக்குது. அப்போ இந்த ரெண்டுமே இந்த படம் ஒரே தொடர வரும்போது அப்போ வந்து பாத்தீங்கன்னா எது ஃபெயிலியர் எது பிளஸ் தான் இது பொலிட்டிக்கல்ல கண்டிப்பாக ஒரு இடையூறை ஏற்படுத்தும். நான் கேட்கிறேன் சார், நீங்க பராசக்தி படத்துக்கு சென்சார் வந்து பிரச்சனை பண்ணுச்சுன்னு சொல்றீங்களே, நீங்க பராசக்தி படத்தை முழுமையாக வெளியிட்ட உடனே நாட்டோட முதலமைச்சர், இடி, அமலாக்கத்துறை, சிபிஐ, இன்னைக்கு வந்து சென்சார் போர்டும் தவறான போக்கை பயன்படுத்துதுன்னு சொன்னா உங்க படம் வெளியில வந்ததுக்கு அப்புறம் அப்ப வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் பயமா பாஜக வந்து வந்தது.
இல்ல முஸ்தபா குழப்பாதீங்க. இல்ல இருங்க, சென்சார் பிரச்சனை ஜனநாயகன் படத்துக்கு கிடைக்காம போனதுக்கு யார் காரணம்?
பராசக்திக்கு யார் காரணம்? பராசக்திக்கு யார் காரணம்?
ஏங்க நீங்க சொல்லுங்க, விஜய் ஆதரவாளரா?
சார் நான் கேட்கிறேன் சார்.
இல்ல முஸ்தபா இருங்க, ஜனநாயகன் படத்துக்கு சென்சார் கிடைக்காம போனதுக்கு யாரு காரணம்?
சார் ஒற்றை வரியில பதில் சொல்ல முடியாது, ரெண்டு பேரும் தான் காரணம். நான் கேட்கிறேன்னா பராசக்தி படமும் ஜனநாயக படமும் களத்துல வந்தா இங்க திமுகக்கு பொலிட்டிக்கல் தானே மைனஸ் வரும்.
ரெண்டு வரியில யாரு? ரெண்டு பேரையும் சொல்லுங்க. ஏங்க தணிக்கை வாரியம் தமிழ்நாடு அரசாங்கம் கையில வச்சிருக்கு, யாருங்க வச்சிருக்கா?
இன்னைக்கு அதுதான் சார். இது நீங்க வந்து பராசக்தி படம் கேட்கிறேன், விஜய் அவர்கள் களத்துல வந்தா இளையராஜா ப்ரோக்ராம் நடத்தப்படும். இது ஜனநாயக படம் ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணா பராசக்தி படம் 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணப்படும். இப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? பராசக்தியா ஜனநாயகனா? இது நான் இது இப்படிதான் நீங்க பாக்கணும், டிஎம்கேவா டிவிகேவா? அப்ப முழுக்க இந்த இடத்துல வந்து பராசக்தி சொல்லுங்க,
முஸ்தபா இப்ப நீங்க பேசுறது யாருக்குமே புரியாது. நான் சொல்றது தெளிவா இல்ல முஸ்தபா, ஒரு நிமிஷம் இருங்க.
எல்லாருக்கும் புரியும் சார், எல்லாருக்கும் புரியும். இது டிஎம்கேவும் பாஜகவும் கள்ள கூட்டணியை வைத்து இங்க தமிழ்நாட்டு அரசியல் களத்துல ஒரு டிராமா பண்றாங்க, எல்லாருக்கும் புரியும்.
ஜனநாயக இல்ல, நீங்க உங்க டீம் சொன்னதாங்க நான் கேட்கிறேன். ஒண்ணும் இல்ல முஸ்தபா, தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளும் வெளிப்படையா பேசி ட்வீட் போட்ட விஷயத்தை தான் உங்ககிட்ட நான் கேட்கிறேன், புரியுதா?
எந்த
ஜனநாயகன் படத்துக்கு சென்சார் கிடைக்காம அந்த சிக்கல் ஏற்பட யார் காரணம்?
இப்ப பாஜகவும் திமுகவும் காரணம்.
திமுக எப்படி காரணம்?
திமுக தான் சார் நான் கேட்கிறேன். திமுகக்கும் பாஜகவுக்கும் எந்த மறைமுக உறவும் இல்லை. நீங்க சொல்லுங்க பாப்போம், நீங்க வெளிப்படையா சொல்லுங்க. நீங்க ஒரு பத்திர சொல்ல முடியுமா உங்களால? திமுக நாளைக்கு பாஜகவோட கட்டுப்பாட்டுல இல்ல, இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து மறைமுகமாக செயல்பாடு இல்லைன்னு நீங்க சொல்ல முடியுமா?
சரிங்க. அப்புறம் ஏங்க நேத்து சோசியல் மீடியாலெல்லாம் அவங்க விஜய் ரசிகர்கள் எல்லாமே வந்து பிஜேபி ஃபியர்ஸ் ஜனநாயகன் சொல்லி ஹேஷ்டேக் போட்டு லட்சக்கணக்கில் ஓட்டுனீங்க, என்ன காரணம்?
புரியல புரியல, நீங்க கேட்கறது சரியா புரியல, திருப்பி சொல்லுங்க
பிஜேபி ஃபியர்ஸ் ஜனநாயகன் சொல்லி ஹேஷ்டேக் போட்டு விஜய் ரசிகர்கள், தவெக தொண்டர்கள், விர்ச்சுவல் வாரியர்ஸ் எல்லாம் ஏன் நேத்து ஃபுல்லா சமூக வலைதளத்துல லட்சக்கணக்கில் ஹேஷ்டேக் ஓட்டுனீங்க?
சார். ரெண்டுமே பண்ணிருக்கிறாங்க.
எங்க பண்ணாங்க?
பராசக்தி இது நீங்க பாஜக சென்சார் போர்டு தளத்துல இருக்க நான் ஒரே வார்த்தை கேட்கிறேன் சார்.
பிஜேபி ஃபியர்ஸ் ஜனநாயகன் சொல்லி நேத்து விஜய் ரசிகர்களும் விர்ச்சுவல் வாரியர்ஸும் ஜனநாயகன் படத்துக்காக தங்களுடைய போர்க்குரலை சமூக வலைதளங்கள்ல உயர்த்தி பேசுனாங்களே, அதுக்கு என்ன காரணம்?
நான் இல்ல சார், நான் புரியல புரியல, இது கேட்க மாட்டேங்க சார் சரியா இங்க.
உடனே கேட்காதுன்றீங்க. பிஜேபி ஃபியர்ஸ் ஜனநாயகன் ஹேஷ்டேக் போட்டாங்களே, எதுக்கு போட்டாங்க?
இல்ல சார், எனக்கு நான் உண்மையா சொல்றேன். நான் சில பேர் மாதிரி நான் ஏன் கேட்டீங்கன்னா ஹெட்செட்டும் நான் போடல, ஹெட்செட் போடாம அப்படியே பேசிட்டு இருக்கிறேன்.
விஜய் சரி சரி, நான் புரிஞ்சுக்கிறேன். தவெக தொண்டர்கள் எதுக்கு பிஜேபி ஃபியர்ஸ் ஜனநாயகன் சொல்லி நேத்து ஹேஷ்டேக் போட்டு சமூக வலைதளங்கள்ல கண்டன பதிவு போட்டாங்க?
சில மக்கள் பிஜேபி அதான் நான் சொல்றேன், ரெண்டு பேரும் இருக்கிறாங்கன்னு சொல்றேன். அவங்க பிஜேபி இதுல சென்சார் போர்டு அவங்களோட நேம் என்ன உறுப்பினரா இருக்கிறாங்க, பிஜேபியும் இருக்கிறது.
சரி, திமுக எப்படி பண்ணிருக்கும்?
புரியல.
பிஜேபி சென்சார் போர்டை வச்சு தடுத்துட்டாங்க, திமுக எப்படி தடுத்திருக்கும்?
சரி, யார் தடுக்க சொன்னா அதுதானே கேள்வி. எதனால படம் வரல, எதனால வந்து பாத்தீங்கன்னா பராசக்தி சார் இதே 24 கட்டு, இதே மியூட்டு, இதே மாதிரி பாத்தீங்கன்னா பராசக்தி படம் வந்து அங்க வந்து பாத்தீங்கன்னா சென்சார் போர்டுல நிப்பாட்டினாங்க.
திமுக தடுக்க சொல்லி பாஜக சென்சார் போர்டு மூலமா ஜனநாயகனை தடுத்திருக்கு, இதான் நீங்க சொல்ல வர்றது. சரி
பராசக்தி படம் உடனே தமிழ்நாட்டுல வெளியில வருது. இந்த பொங்கல் லீவு நாள்ல நாங்க தான் பெரிய வசூல் வேட்டையை காமிச்சணும்னு சொல்லி மாறு தட்டுவதற்கு ஜனநாயகன் படம் வெளியில வரலன்னு சொன்னா அப்ப முழுக்க முழுக்க இதுல ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இங்க வந்து பாத்தீங்கன்னா பெரிய பூமா ஜனநாயகம் வெடித்தா வரும் தேர்தலில் வந்து அதுவும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்துன்ற அச்சம் திமுகக்கு.
சரி, நன்றி.
சார் என்னன்னு கேட்டீங்கன்னா, சிபிஐ வந்து இன்னைக்கு சென்சார் போர்டு வரும்போது அங்க வந்து அவர் பேசுறாரு, இங்க வந்து சிபிஐ முறையா விசாரணை, சிபிஐ முறையாக விசாரணை நடத்துதுன்னு சொல்லவே இல்லை.
ம்
சிபிஐ விசாரணையும் கேட்கல. திருப்பி திருப்பி நீங்க சொல்லாதீங்க.
ம்
சிபிஐ விசாரணை நடந்துட்டு இருக்கு.
ம்
இதுக்கப்புறம் எப்போ நடக்க போறது, எப்படி நடக்க போகுதுன்னு பார்க்க போறோம். இதுல யார் யாரை கூப்பிட போறாங்க, யார் யாரை சேர்க்க போறாங்க, குற்றப்பத்திரிகைகள் யார் யாரை வெளியிட போறாங்க.
ம்
நம்ம பிரகாஷ் சார் சொன்னாரு பாத்தீங்களா, அஜித்குமார் மரணத்துக்கு தமிழ்நாடு அரசாங்கம் தானா முன் வந்து சிபிஐ கிட்ட கொடுத்தது, ஆனா அந்த கேஸை எடுக்கவே இல்லை. அதுதான் செட்டிங்னு சொல்றேன். புரியுதா உங்களுக்கு?
ம்
தானா போய் கொடுக்கிற கேஸை எடுக்காம இந்த கேஸையே அவசரமா எடுக்கிறீங்க. யார் எடுக்க சொன்னா? இதுக்கு என்ன பின்புலம் இருக்கு? அந்த சிபிஐல யார் பின்னாடி வளைஞ்சு போய் யோசிச்சுட்டு, அதுதான் சொல்றேன். சென்சார் போர்டுல நீங்க பிஜேபி வைத்து கள்ள கூட்டணி வச்சிருக்கீங்க, இந்த சிபிஐலும் பிஜேபி வைத்து கள்ள கூட்டணி வச்சிருக்கீங்களா? சந்தேகம் வருதா இல்லையா?
ம்
நீங்க இவர் நம்ம சுகுணா திவாகர் அவர் சொல்ற மாதிரி சொல்றாரு, சார் முழுக்க முழுக்க தமிழ்நாட்டுல என்னன்னு கேட்டா 41 பேர் இறந்த உடனே நிறைய பத்திரிகையாளர் பேசினாங்க, விஜய் கட்சியை கலைச்சிட்டு போயிடுவார், அவர் வரவே மாட்டார், அவர் வீட்டுக்குள்ளேயே இருந்துருவார், இனிமே தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கழகமே இருக்காது.
ம் ம்
அதெல்லாம் நடக்கல சார். அப்ப நடக்காத போது யாருக்கு அது தமிழ்நாட்டுல இடையூறா இருந்தது?
ம்
திமுக இடையூறா இருந்தது. அப்ப திமுக அரசாங்கம் அஜித்குமார் கேஸை கூட நீங்க வந்து கவனம் செலுத்தாத சிபிஐ மத்திய அரசாங்கம் கட்டுப்பாட்டுல இருக்குல்ல, ஏன்னா அவங்க கூட சம்பளம் வாங்குறாங்க, அதுதானே பேசிட்டு இருக்காரு சுகுமார் திவாகர்லாம். அப்ப வந்து நீங்க விஜய் கேஸை எடுத்து அவரை வந்து இந்த மாதிரி விசாரிங்கன்னு சொல்லிட்டு இருக்கா அப்படின்ற சந்தேகம் நாங்க இன்ன வரைக்கும் அது முறையா
ம் அப்ப சிபிஐ விசாரணையில உங்களுக்கு நம்பிக்கை இல்லை.
சார்
இப்ப சிபிஐ விசாரணையில உங்களுக்கு நம்பிக்கை இல்லை.
சார் நாங்க திருப்பி சொல்றேன் சார், நாங்க கேட்டது எஸ்ஐடி சிபிஐ வந்து யாருக்கு அறிக்கை கொடுக்க போகுது?
சரிங்க, அதுதான் நான் கேட்கிறேன். நீங்க எஸ்ஐடி கேட்டு உச்சநீதிமன்றம் சிபிஐ கொடுத்துருச்சு.
எஸ்ஐடி கொடுக்க போது சுப்ரீம் கோர்ட்டுக்கு கொண்டு போகுது.
அப்படி கொடுத்த சிபிஐ விசாரணையில உங்களுக்கு நம்பிக்கை இல்லை.
கேட்டீங்கன்னா சிபிஐ இப்ப வரைக்கும் சரியா போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் வந்து திமுக அஜித்குமார் கேஸை எடுக்காதீங்க, இந்த கேஸை எடுங்கன்னு நக்கீரன் பிரகாஷ் சார் தான் சொல்றாருல. நீங்க வந்து பாத்தீங்கன்னா பராசக்தியை விடுங்க, ஜனநாயக விடாதீங்கன்னு சொல்லி நாட்டுல நடக்குதுல.
சரி
அப்ப மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்ல முடியும்.
சரி, இப்ப வரைக்கும் சரியா போறதுக்கு திமுக காரணம், கரெக்டா?
இப்ப வரைக்கும் விசாரணை நடந்துட்டு இருக்கு சார். இன்னும் செந்தில் பாலாஜி விசாரிக்க வேண்டியது இருக்கே, நீங்க வந்து பாத்தீங்கன்னா மருத்துவத்துறை மந்திரியை விசாரிக்க வேண்டியது இருக்கே, நீங்க ஐஏஎஸ் விசாரிக்க வேண்டியது இருக்கு, காவல்துறையோட பெரிய உயர் அதிகாரிகளை விசாரிக்க வேண்டியது இருக்கு.
அதுதாங்க சொல்றேன், இப்ப வரைக்கும் சரியா போயிட்டு இருக்கிறதுக்கு திமுக காரணம். ம் அப்ப ஒரு சந்தேகம் முஸ்தபா, ஒரே நிமிஷம். திமுக இருங்க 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 இருங்க, திமுக சொல்லிதான் சிபிஐ கேக்குதுன்னா திமுக செந்தில் பாலாஜியை விசாரிக்க வேணாம்னு சிபிஐ கிட்ட சொல்லிருமே. சிபிஐ இனிமே செந்தில் பாலாஜியை விசாரிக்க போது அது என்னென்ன கேள்விகள் கேட்க போறாங்க, 41 பேர் எப்படி போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்கன்னு கேட்க போகுதுன்னு நீங்க தானே சொன்னீங்க.
அப்படி கிடையாது சார். இல்ல திமுகவோட கூற்று அப்படின்னு கேட்டீங்கன்னா புள்ளியும் கிள்ளி ஒண்ணும் தொட்டிலையும் ஆட்டி ஒண்ணும். நீங்க திருப்பரங்குன்றத்துல கூட்டத்தையும் கூட்டணும், நாங்க தடுக்கிற மாதிரி நடிக்கிறோம்.
எப்படி கேட்டாலும் திருப்பிடுறீங்களே முஸ்தபா.
இந்த நடந்துட்டு இருக்கு. அப்ப வந்து மக்களுக்கு வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிடாதா?
ஏ
நாங்க மோடியை எதிர்க்கிறோம், மோடியை எதிர்க்கிறோம், பின்னாடி இருந்தா நடக்குது, டிராமா தானே சொல்றேன். அந்த டிராமா வந்து நடந்துட்டு இருக்குன்னு சொல்றேன்னா.
சரி, நன்றி நன்றி.